மலையாள சினிமாவில் பார்க்க வேண்டிய புலனாய்வு த்ரில்லர் திரைப்படங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். 2022இல் வெளியான புலனாய்வு த்ரில்லர் மலையாள திரைப்படம் இலவிழா பூஞ்சிரா. இறந்த பெண்ணின் உடல் பாகங்கள் கிராமம் முழுவதும் வெவ்வேறு இடங்களில் புதைக்கப்பட்டிருக்கும். அந்த பெண்ணை யார் கொலை செய்தது என்பதை இரு காவலர்கள் கண்டுபிடிப்பதே இப்படத்தின் கதைக்களம். இப்படத்தை அமேசான் பிரைமில் பார்க்கலாம். கடந்த மார்ச் மாதம் வெளியான த்ரில்லர் திரைப்படம் ஆப்ரகாம் ஓஸ்லர் என்ற படம் மம்முட்டி, ஜெயராம் நடிப்பில் வெளியான இப்படத்தை டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் பார்க்கலாம். தீர்வு காண முடியாத மர்மமான ஒரு வழக்கை காவல்துறை அதிகாரிகள் எப்படி கண்டுபிடிக்கின்றனர் என்பதே இப்படத்தின் கதைக்களம். கடந்த ஜூன் மாதம் வெளியான த்ரில்லிங் திரைப்படம் கோலம். இப்படமும் மர்மமான ஒரு கொலையை சுற்றியே நகரும். இப்படத்தை அமேசான் பிரைமில் பார்க்கலாம். மோகன்லால் நடிப்பில் வெளியான திரிசியம். இப்படம் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றது. மகள் செய்த ஒரு கொலையை அப்பா எப்படி தந்திரமாக கையாளுகிறார் என்பதே இப்படத்தின் கதைக்களம். இப்படத்தை டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் பார்க்கலாம். பிருத்விராஜ் நடிப்பில் 2022இல் வெளியான த்ரில்லர் திரைப்படம் கோல்ட் கேஸ். சஸ்பென்ஸ் கலந்த ட்விஸ்ட் நிறைந்த இப்படத்தை ஆஹாவில் பார்க்கலாம். மம்முட்டி நடிப்பில் 2022இல் வெளியான புலனாய்வு த்ரில்லர் திரைப்படம் CBI 5 கொடூர கொலைகளை விசாரிக்கும் சீரியஸான காவல்துறை அதிகாரியின் நடவடிக்கையே இப்படத்தின் கதைக்களம். இப்படத்தை நெட்பிளிக்ஸில் பார்க்கலாம்.